கடன் பிரச்சினை எளிதில் தீர ஒருவர் கடன் பிரச்சனையிலிருந்து எளிதில் விடுபட கீழ்கண்ட முறையை பின்பற்றலாம். தினமும் ஒரு சிறு தொகையை, உதாரணத்திற்கு பத்து ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை குளிகை நேரத்தில் திருப்பி செலுத்துவதன் மூலம் கடன் எளிதில் தீரும். இந்த நேரங்களில் வங்கிக் கணக்கிலோ அல்லது தனிமனிதன் கணக்கிலோ பணத்தை ஆன்லைன் மூலம் திருப்பி செலுத்த முடியும். திங்கள் பிற்பகல் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை, செவ்வாய் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, புதன் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, வியாழன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, வெள்ளி காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, சனி காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, ஞாயிறு பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை.